இவர் 62 படங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துருக்காரு. அதில் சில முக்கியமான படங்களை பற்றி மட்டும் நம்ம இதில் பார்க்கலாம். 1947 தான் இவரோட முதல் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் லீட் அவுட் பண்ணியிருக்காரு. அந்த படம் பேர் பார்த்திங்கன்னா ராஜகுமாரி. ஸோ இதுலேருந்து இவர் தன்னோட கலைப்பயணத்தை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் 1950 ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த மூவிலையும் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இது வந்து செமையாக பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரு ஹிட்டான மூவி. இந்த மூவி பார்த்திங்கன்னா டிஆர் சுந்தரம் அவர்களோட மாடர்ன் தியேட்டர் ஸ்டூடியோ மூலமாக ப்ரொடியூஸ் பண்ண படம். இந்த மூவிக்கு அப்புறமா தான் கருணாநிதி அவர்கள் வந்து மாடர்ன் ஸ்டூடியோவில் பெர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த மூவி தாங்க மந்திரி குமாரி அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் 1952 ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தினால தான் இவர் பட்டி தொட்டி எல்லாம் ரொம்ப பிரபலமாக தெரிகிறாரு. இவர் எழுதின வசனங்கள் இதுக்கு காரணமா இல்லை இதில் நடித்த ஆக்டர் இதுக்கு காரணமா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரெண்டும் வேற லெவலில் சூப்பராக இருக்கும்.